எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது பிரம்ம தேவருக்குரிய நேரமாக சொல்லப்படும் ஒரு மங்களகரமான நேரமுங்க. இது காலை 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரத்தை சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் எழுந்து வழிபட்டால் அனைத்து தெய்வங்களோட ஆசிகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்பவும் ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்தம் மங்களகரமான நேரமாக சொல்லப்படுறதுனால இந்த நேரத்தில் எழுந்து படிப்பது, தியானம் போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடுவது ரொம்ப ஒரு சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வழிபடுறவங்களுக்கு கடவுளோட அருள் நிச்சயமாக முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துட்டு நீங்கள் விளக்கு போடுறதுனால உங்களுடைய வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் ஒரு சிறப்பான இடத்திற்கு நீங்களால் போக முடியுங்க. நினைத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாகவே அமையும்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாங்க. இந்த நேரத்தில் என்னென்ன செஞ்சால் நமக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாமே ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் விடியும் பொழுதுல சுத்தமான காற்று வீசி கொண்டிருக்கும் சமயத்தில் இந்த பிரபஞ்சம் நேர்மறை ஆற்றலை நமக்கு பூமிக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் மனதார நினைக்கும் எந்த ஒரு காரியமும் நிச்சயமாக நடந்தே தீருங்க. இறை ஆற்றல் நிரம்பி வழியும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீ வீட்டில் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வது பல பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, வேதங்களை உருவாக்கியவர் பிரம்மதேவர். இந்த பிரம்மதேவரை முறையாக வழிபடுறவங்களுக்கு கோடீஸ்வரர் யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் வருமா. படைப்பு கடவுளாக இருக்கும் இந்த நான்முகனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தால் கூட பிரம்மன் என்கிற பெயரை பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. ஈசன் அழித்தல் தொழிலை செய்பவர் ஆவார். ஆனாலும் பிரம்மதேவரோ உயிர்களை உருவாக்குவராக இருக்கிறாரு. இதனால ஆணவம் கொண்ட பிரம்மதேவர் ஒருமுறை ஈசனுடன் சண்டை போட்டு கொண்டிருந்தார். யார் பெரியவர் என்கிற போட்டி எழுந்தது. இதுல ஈசனுடைய ஜடாமுடியை கண்டா நீயே பெரியவர் என்று வாதம் முடிந்தது. பிரம்மர் ஜடாமுடியை கண்டதாக பொய் உரைத்து இனி உனக்கென்ன தனி கோயில்கள் பூலோகத்தில் இருக்க போவதில்லை என்ற சாபத்தையும் வாங்கி கொண்டாரு. இன்றுமே பூலோகத்தில் எங்கும் பிரம்மதேவருக்கு தனி கோவில்கள் கிடையாதுன்னு சொல்லாங்க. சிவன் கோவில்களில் உள்ள சுற்று பிரகாரத்திலும் பிரம்மதேவருக்கு தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டிருப்பதும் இந்த பிரம்மதேவரை வழிபடுறவங்களுக்கு நீண்ட ஆயுளும் குறைவற்ற ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க.
வேதங்களிலும் கலைகளிலும் சிறந்து விளங்குவதற்கு பிரம்மதேவரை வழிபட்டுவாங்க. உங்களுக்கு வெற்றி நிச்சயம்னே சொல்லலாங்க. பிரம்மதேவருடைய காயத்ரி மந்திரம் ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை தினமுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து 108 முறை உச்சரித்து வந்தால் கேட்ட வரம் அனைத்துமே கேட்டபடியே உங்களுக்கு அமையும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிரம்ம காயத்ரி மந்திரம் ஓம் வேதாத்கவய வித்மஹே ஹரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்மஹஷி பிரதோஹ்யாத் இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொன்னீங்களா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரையிலான காலகட்டத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுறோம். சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வாய் கொப்பளித்து முகம் கழுவி வாசல் பெருக்கி கோலமிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் அமர்ந்து பிரம்ம காயத்ரி மந்திரத்தை 108 முறை தொடர்ந்து உச்சரிக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. இடைவிடாமல் இந்த மந்திரத்தை உச்சரித்து முடிக்கும் வரை கண்களை திறக்கக்கூடாதுங்க. பிரம்மனை முழுமையாக நினைத்து மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுக்கு வரவேண்டிய படி அனைத்துமே கிடைக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த பூஜை முறைக்கு உண்டு. எனவே பிரம்மனுக்கு உரிய பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றிக்கொள்ளலாமேன்னு சொல்லப்படுது. அதேமாரி நம்முள்ள பல பேர் வந்து கோடீஸ்வரர் ஆக வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. ஆனால் அதற்கான உண்டான முயற்சிகளை தான் நம்ம செய்யறதில்ல. சில முயற்சிகளை செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாகவே மாறுங்கன்னு சொல்லலாங்க. உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த நினைத்த காரியங்களை நிறைவேற்ற நீங்கள் இந்த நேரத்தில் இதை செய்யறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. நீங்கள் எதை அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்கும் அது நிறைவேறுவதற்கும் நல்ல நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னே சொல்லலாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த ரகசியத்தை பற்றி சொல்லும்போது அதிகாலையில் எழுவது பல நன்மைகளை நமக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை இன்னைக்கு அதிகாலை நேரத்தில் சனி பகவானுக்குடைய கிரகண சக்தி பலம் பெற்றிருக்கிறதுனால அன்றைய தினம் நல்லெண்ணெய் குளியல் செய்வது மிக மிக ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் திதி வார நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலை தாங்க. இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்வது நம்மளோட வேலையை செய்ய துவங்கினால் அன்று முழுவதுமே வெற்றியாகவே அமையும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்பிப்பது சரியாக இருந்தால் முடிவும் சரியாக இருக்கும்.
ஆரம்பிக்கும் நேரம் பிரம்ம நேரமாக இருந்தால் நம்மளுடைய வாழ்வில் வெற்றி இடம்பெறும்னு சொல்லலாங்க. ஆகையினால சூரியனுக்கு முன் எழுந்து சூரியனை விட உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லலாங்க. கோடீஸ்வரர்களை உருவாக்கிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அனைவருமே அதிகாலையில் எழுந்தவங்களும் தான் சொல்ல முடியுங்க. இவங்களுடைய பெரிய சாதனை படைத்த மிக பெரும் கோடீஸ்வரர்கள் அனைவருமே இந்த நேரத்தில் எழுந்து பல வழிபாடுகள் செஞ்சு தான் முன்னேறிக்காங்கன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் உதிப்பதற்கு முன்புள்ள அதிகாலை பொழுத உசதலம் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் தேவங்க சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான்மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகமாக இருந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கக்கூடாதுங்க. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு உங்களுக்கு புண்ணியத்தை தரும். உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஊட்டம் தருவது காலையில் கண் விழிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதிகாலை நேரத்தில் எழுறதுனால உடலும் சுறுசுறுப்புடையும் ஆரோக்கியமாகவும் இருக்குன்னு சொல்லலாங்க. சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் அனைத்துமே சிறப்பாக முடியுங்க. சுத்தமான காற்றும் இருக்கும். அதிகாலை பொழுதுல வெளியே நடந்து செல்றதுனால சுத்தமான காற்று சுறுசுறுப்பை உண்டாக்கி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் என்பது பிரம்மா எனப்படும் நான்முகனை குறிக்கிறது. படைக்கும் தொழில் புரியும் நான்முகன் தன்னுடைய நாவல சரஸ்வதி அமரச் செய்வது 24 கலைகளையும் படைத்தார். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் கிடையாதுங்க. இந்த நேரம் எப்போதுமே சுப வேலை தான். இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்வது நம்மளுடைய வேலையை துவங்கினால் அன்று முழுவதுமே வெற்றியாக அமையனே சொல்லப்படுதுங்க. எனவே தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரகபேஷம் செய்வது சிறப்பாகவே சொல்லப்படுது. அதிகாலையில் இந்த நேரத்தில் எழுந்திருக்க வேணும் என்று நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொன்னாலும் கூட உசத் என்னும் பெண் தேவதையை பற்றி ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த தேவதை தோன்றி பின்பே சூரியன் உதயமாகின்றதாம். இதனாலே தான் விடியற்காலை உசத் காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த தேவதையின் செழிப்பான கிரணங்கள் விடிய காலையில் பூமியை நோக்கி சாயறதுனால அந்த வேளையில் குளித்துவிட்டு இறைவனை வணங்குவது விசேஷமாகவும் சொல்லப்படுது. இதனால தான் அதிகாலை நேரத்தில் அனைவருமே வெதுவெதுப்பாக காணப்படுதுன்னே சொல்லலாங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேணும், பின்பு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேணும், உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாமே நம்மளை நோக்கி வரும். அதனால தான் நம்மளுடைய பெரியவங்க அதிகாலையில் எழ வேணும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து வித பிரார்த்தனைகள் கண்கூடாகவே நிறைவேறுவதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை வருகின்ற சூரிய ஒளிக்கதிர்கள் மூளையின் நடுப்பகுதியில் உள்ள பீனியில் சுரப்பியை இயங்க செய்கிறது. சூரிய ஒளிக்கதிர்கள் உடல் மீது படும்படி கண்களுக்கு நீல நிற வானத்தின் ஒளிக்கதிர்கள் தெரியும்படியான நடைப்பயிற்சி செய்யும் போதுதான் பீனியல் சுரப்பி இயங்குகிறதாக சொல்லப்படுது.
இந்த பீனியல் சுரப்பிலிருந்து மெலட்டோனின் என்ற ஹார்மோன் சுரக்கிறது. காலை 6 மணிக்கு பிறகு மெலட்டோனின் என்ற திரவம் சுரப்பது நின்று விடுகிறது. அதிகாலையில் முதல் முதலாக நம்மளுடைய உடலில் சுரக்கும் இந்த திரவமே மூளைக்கும் இருதயத்திற்கும் மூளைக்கும் தண்டுவடத்திற்கும் மூளைக்கும் சிறுநீரகத்திற்கும் தொடர்பை ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. மின்சாரம் மற்றும் மின்காந்த ஆற்றல்களை உடல் முழுவதுமே செல்ல செல்களுக்கும் நரம்பு இணைப்புகளுக்கும் கிடைக்க செய்கிறதுன்னே சொல்லலாங்க. மெலட்டோனின் ஹார்மோன் தான் 24 மணி நேரமும் உடலில் நடைபெறும் அனைத்து செயல்பாடுகளையும் நடுநிலைப்படுத்துகிறது. தினசரி உடல் ஆரோக்கியம் அனைத்திற்குமே மெலட்டோனின் திரவிய உற்பத்தியே முதல் காரணமாகவும் சொல்லப்படுகிறது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.